ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். வாங்க மருதமலை முருகன் கோவில் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு குட்டி ட்ராவலுங்க. இதான் என்ட்ரன்ஸுங்க. இங்கே தான் பஸ் ஏற இடங்க. டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் 10 ரூபாங்க பஸ்ஸுக்கு. மருதமலை மேலே கொண்டு வந்து விட்ருவாங்க. நாங்கள் அப்படி போகலங்க, நடப்பாதை வழியாக போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து சைடில் கடைங்க. பூ வேணால் வாங்கிக்கலாம், அர்ச்சனை ஜாமான் வேணால் வாங்கிக்கலாங்க. வாங்கிட்டு இதான் நடப்பாதை நுழைவாயிலுங்க. இது வழியாக தாங்க போகணும். இந்த வழியாக யானையெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் பார்த்த நேரம் யானையெல்லாம் வரலைங்க. இப்போ நிறைய நடந்து போகலாமா? ஒரு அரோகரா போட்டு கந்தனுக்கு அரோகரா சொல்லிட்டு போகலாமா? சுப்பிரமணிய சுவாமிக்கு ஒரு அரோகரா. அப்படியே நடந்து மலை ஏறினாங்க. அந்த வியூலாம். ஆனால் ரொம்ப இடத்துல வந்து செல்ஃபோன் வந்து படம் பிடிக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. ஃபோட்டோஸ் எடுக்காதீங்க, வீடியோஸ் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு சில இடங்கள் மட்டும்தாங்க வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அதையும் பார்த்துடலாம் வாங்க. இங்கே வந்து விநாயகர் சன்னதி இருந்துச்சுங்க. அங்கே சாமி கும்பிட்டுட்டு போகலாம். ஆனால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அலோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு விபூதியை வாங்கி நெத்தியில் வச்சுட்டு பாருங்க, என்னை முறைக்கிறார் பாருங்க ஐயர் முறைச்சாச்சு. அதுக்கப்புறம் மேலே நடைய கட்டணுங்க. நடந்து போகணும். 10 நிமிஷத்தில் ஸ்டெப்ஸ் ஏறி போயிடலான்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மேலே ஏறி போகிறதுக்கு கண்டிப்பாக 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க எங்களுக்கு. 1 மணி நேரம் இல்லை 3/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பஸ்ஸு போகிற பாதை இருக்குது. ஆனால் அந்த சைடு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்டெப்ஸில் போகணுன்னா ஸ்டெப்ஸில் தான் ஏறி நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைடு போகலாம், நடந்து வரலாம். சீசனுங்கனால ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் சுவாமி தரிசனம் பண்ணும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல கூட்டம் தாங்க இருந்துச்சு. இதாங்க பஸ்ஸு போகிற ரோடு. இந்த சைடாக இந்த சைடு வந்து யானை போய் அந்த சைடு உடச்சி அந்த செவுத்தெல்லாம் தள்ளி விட்டு வச்சுருந்துருக்குங்க. இந்த மெயின் ரோட்டில் தான் பஸ்ஸு போகும். ஸ்கூட்டியில் போகலாம், பைக்கில் போகலாம், காரில் போகலாம், பஸ்ஸில் போகலாம். ஆனால் நமக்கு நடக்க அனுமதி கிடையாது. இந்த சைடு போக முடியாது. நம்ம நடப்பாதையில் நடந்துகிட்ருக்கோம்.
இந்த வழியாக தாங்க போகுது. மழை வந்து ஓரளவுக்கு, நான் கூட சின்ன மழை நினச்சேன், ஓரளவுக்கு பெரிய மழை தாங்க இருந்துச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா ஜூஸு, பழம், மோர், மாங்காய், வெள்ளரி பிஞ்சு, இலந்த பழம் இதெல்லாம் கட் பண்ணி, வேர்க்கடலைலாம் கட் பண்ணி வைக்கிறாங்க. வந்து சேர்ந்தாச்சுங்க நாங்கள். கந்தன் பாருங்கள், செம வியூ இல்லைங்க பாருங்கள். இதுதான் மருதமலை கோவில். அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு அருமையான இடங்க இது. குன்று மேல் அமைந்திருக்கும் குமரனை பார்க்க காண கண்கோடி வேண்டும். சுப்பிரமணிய சுவாமி. இங்கே வந்து வேலைப்பாடு பண்ணிகிட்ருக்குறாங்க. மலையெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டெப்ஸ் வழியாக போகணுங்க. அங்கே வேலைப்பாடு நடந்துகிட்ருக்குங்க. தைப்பூசத்துக்கான வேலை ரெடி ஆகிட்டுருக்கு. டிக்கெட் வந்து ஸ்பெஷல் தரிசனம் 50 ரூபாங்க. ஃப்ரீ தரிசனத்தில் போனவங்க. ஃப்ரீ தரிசனம் போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு. ஏன்னா அந்த நேரம் வந்து சாமிக்கு அபிஷேகம் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் சாமி பார்க்க போக முடியல. லைனில் தாங்க நின்றுட்டு இருந்தோம். அந்த லைனில் போய் நின்றுட்டு இருந்தாங்க. சாமிக்கு வேலைப்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. தைப்பூசத்துக்கு மக்கள் தொண்டு பண்ணிகிட்ருக்காங்க. மருத மரம், இது மருத மரம் இதுதாங்க. இது நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். மரத்தால் பேர் வந்துச்சா இல்லை பேரால் மரம் வந்துச்சா எனக்கு புரியல. மருத மரம் இங்கே தான் இருக்குது. பாம்பாட்டி சித்தர்கள் வந்து மருத மரத்துக்கு அடியில் உட்காந்து தான் தவம் பண்ணதாக சொல்லியிருக்கு. பாம்பாட்டி சித்தர் பாருங்கள், இதுக்குள்ளே தான் போகணும். ஸ்டெப்ஸ் எல்லாம் சின்னதாக தாங்க இருக்குது. பார்த்து மெதுவாக போகணுங்க. அங்கே வந்து இது வீடியோஸ்லாம் எடுக்க அனுமதி கிடையாது. இங்கே சப்த கன்னிகள் இருக்காங்க. இந்த இடத்துல சப்த கன்னிங்க இருக்காங்க. சப்த கன்னியை தரிசனம் பண்ணிவிட்டு நமக்கு வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலனால நம்ம வந்து எடுத்தாச்சு. பாம்பாட்டி சித்தரை நோக்கி பயணம் பண்ண போகிறோங்க. இப்போ மலையெல்லாம் பாருங்கள்,
இப்போ இங்கே நில்லுப்பா, நான் உன்னை ஒரு ஃபோட்டோ.
கொஞ்சம் இதாக தாங்க இருந்தது.
போய் பார்த்துட்டு போற நீ. வேணாம் வேணாம், நீ போறியா?
இங்கே சித்தர் வந்து பாம்பு ரூபத்தில் வாழ்கிறதா ஐதீகம்ங்க. அதனால பாம்பாட்டி சித்தரை நோக்கி பயணம். எங்கள் கண்ணுக்கு பாம்பு தெரியுதான்னு பார்த்தவங்க தெரியல. நான் நிறைய பேர் எட்டி பார்த்துருந்தாங்க. பாம்பு போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என் கண்ணுக்கெல்லாம் தெரியலங்க. சித்தர் வந்து பாம்பு ரூபத்தில் இருக்கிறதா கேள்வி. அங்கே தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இதை சுப்பிரமணிய ஆலய மணிங்க. இது இங்கே மலையிலேருந்து பார்த்தா இந்த வியூ தாங்க கிடச்சிச்சு எனக்கு. செமையாக இருந்துச்சுங்க. பனி.